வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல். இன்று நாம் தொடங்கப் போகிறோம் ஒரு புதிய தொடர், அரசியல் செய்வோம். அரசியலைப் பற்றி பேசும் போதெல்லாம் சிலர் அதை ஒரு அழுக்கு விளையாட்டு என்று நினைத்து விலகி நிற்பார்கள். ஆனால் உண்மையில் அரசியல் என்பது நம்முடைய வாழ்க்கையை நாள்தோறும் பாதிக்கும் ஒரு சக்தி. அதனால் இதிலிருந்து விலகுவது அல்ல, இதில் நம் குரலை ஒலிக்கச் செய்வதே மாற்றத்துக்கான முதல் படி. நம்முடைய நாடு வளர்ந்து கொண்டிருக்கும் நேரத்தில் அரசியல் அமைப்பு பல சவால்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஊழல், பணவீக்கம், வேலைவாய்ப்பின்மை, கல்வி மற்றும் சுகாதார அமைப்பில் குறைபாடுகள் இவை சில முக்கிய பிரச்சனைகள். அரசியல் கட்சிகள் தேர்தல் காலத்தில் பல வாக்குறுதிகள் அளித்தாலும் பல பிரச்சனைகள் வாக்குறுதி அளவிலேயே முடிந்துவிடுகின்றன. உதாரணம், சில ஊரக பகுதிகளில் இன்றும் குடிநீர் ஒரு அடிப்படை பிரச்சனையாகவே இருக்கிறது. நாம் ஓட்டளிக்கிறோம், ஆனால் அதற்குப் பிறகு நம்முடைய குரல் அரசியலில் ஒலிக்காமல் போகிறது. குடிமக்களின் பிரச்சனைகள் பெரும்பாலும் தேர்தல் வாக்குறுதிகளில்தான் முடிந்துவிடுகின்றன. மக்களின் நித்திய வாழ்க்கையை பாதிக்கும் சாலை, மின்சாரம், மருத்துவம், கல்வி இவைகள் சில நேரங்களில் அரசியலில் முக்கிய இடமே பெறவில்லை. ஆனால் ஒரு நாடு வளர வேண்டுமென்றால் அரசியல் மக்களுடைய தேவைகளை பிரதிபலிக்க வேண்டியது அவசியம். மாற்றம் எங்கிருந்து தொடங்கும் தெரியுமா? அது நம்மிலிருந்துதான். தேர்தலில் வெறும் ஓட்டு போடுவதற்கல்லாமல் அதற்கு முன்னும் பின்னும் நம் உரிமைகளை கேட்பதும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்பதும் ஒரு குடிமகனின் கடமை. இளைஞர்கள் அரசியலை வெறுத்து விலகாமல் அதை ஒரு சமூக சேவையாக பார்க்கத் தொடங்கினால்தான் உண்மையான மாற்றம் வரும். நாம் சில சாதாரண மாற்றங்களிலிருந்தே பெரிய தாக்கத்தை உருவாக்கலாம். உதாரணமாக, ஊழலற்ற உள்ளூர் ஆட்சி அமைப்பு, பொதுமக்களின் கேள்வி நேரம், பப்ளிக் QA sessions, அரசியல்வாதிகளுக்கு மதிப்பீட்டு முறை, பெர்ஃபார்மன்ஸ் டிராக்கிங், பொது நிதி எங்கே செல்கிறது என்பதை மக்களுக்கு தெளிவாக காட்டும் முறைகள், இளைஞர்களுக்கான அரசியல் கல்வி பயிற்சி திட்டங்கள். ஒரு வாக்கு ஒரு குரல், ஆனால் ஒரு விழிப்புணர்வு ஒரு புரட்சிக்கு சமம். இந்த தொடரின் நோக்கம் அரசியலை விமர்சிப்பதல்ல, அரசியலை புரிந்து மாற்றத்தை முன்வைப்பதே. ஒவ்வொரு குடிமகனும் தங்களுடைய குரலை ஒலிக்கச் செய்தால்தான் ஒரு சுத்தமான அரசியல் அமைப்பை உருவாக்க முடியும். நண்பர்களே, அரசியல் செய்வோம் தொடரில் இதுவே முதல் அத்தியாயம். வரும் எபிசோடுகளில் ஊழல், கல்வி, சுகாதாரம், பெண்கள் பாதுகாப்பு, வேலைவாய்ப்புகள் போன்ற முக்கிய பிரச்சனைகளில் ஆழமாக பேசப்போகிறோம். உங்கள் கருத்துகள், உங்கள் பிரச்சனைகள் எங்களை அடைவதற்கான வழி கமெண்ட் பகுதி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் குரலை ஒலிக்கச் செய்யுங்கள். மாற்றம் நம்மாலேதான்.